அழிந்து வரும் பாண்டா கரடி இனம், அதாவது பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு வந்து பொம்மை போல் வந்து காண்பவர்களை பார்த்திங்கன்னா கவர்ந்து இழுக்கக்கூடிய அழகோடு இருப்பவை தான் வந்து இந்த பாண்டா கரடிகள். அதாவது பாண்டா வடிவ கரடிகள் வந்து பொம்மைகள் எப்போதும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெண்கள் மற்றது குழந்தைகளின் முதன்மை விருப்பமாக இருக்கிறதா. வெள்ளையும் கருப்பும் கலந்த அதன் நிறமும் பார்த்திங்கன்னா கவரும் தன்மை கொண்டதாக இருக்கிறதா. சிறப்பு வாய்ந்த பாண்டா கரடி இனம் பார்த்திங்கன்னா தற்போது அழியும் தருவாயில தான் இருக்கிறதாம். அதாவது பாண்டாக்களை வந்து வேட்டையாடுவது வந்து சட்டப்படி குற்றம் என்றாலும் வேட்டையாடுவது இன்னும் குறைந்த பாடு இல்லை என்று தான் சொல்லணும். சீன அரசாங்கம் இதற்காக கடுமையான தண்டனைகளை வந்து விதித்துள்ள போதும் கூட பார்த்திங்கன்னா வேட்டை வந்து தொடர்கிறதா. பாண்டாவின் தோல் மற்றது வந்து முடிகள் மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கிறதா. அதாவது கருப்பு சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டாவின் தோலுக்கும் முடிக்கும் மிக அதிக விலை இருக்கிறதா. இதனால் வந்து பேராசைப்பட்டு பாண்டா கரடிகளை வந்து வேட்டையாடி வருகிறார்களாம். அழிவின் விளிம்பில் வந்து இந்த இனம் இருந்தாலும் வேட்டை வந்து நிற்கவில்லைன்னு தான் சொல்லப்படுகிறது. தற்போது பார்த்திங்கன்னா சுமார் 1800 பாண்டாக்கள் மட்டுமே வந்து உயிருடன் இருப்பதாக வந்து விலங்கியல் ஆய்வாளர்கள் வந்து கணக்கிட்டு இருக்கிறாங்களாம். முற்பொரு காலத்தில் வந்து காட்டு பண்டாக்கள் வியட்நாம், அதாவது லாவோஸ், சீனா மற்றது வந்து பர்மா ஆகிய நாடுகளில் இருந்ததாம். பாண்டாக்களின் முக்கிய உணவாக பார்த்திங்கன்னா மூங்கில் தாவரங்கள் வந்து இருந்ததாம். மற்ற உணவுகளை வந்து எளிதில் வந்து சீரணிக்க இயலாது என்பதால் தான் இந்த பாண்டாக்கள் மூங்கிலை மட்டுமே வந்து சார்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மூங்கில் காடுகள் அழிக்கப்பட்டால் வந்து பாண்டாக்களின் உணவுக்கான ஆதாரம் இல்லாமல் போய்விடுகிறதாம். தொடர்ச்சியாக வந்து காட்டில் உள்ள மரங்கள் வெட்டப்படுவதால் தான் பாண்டாக்களின் வாழ்விடம் வந்து மிகவும் வந்து சுருங்கி விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சீனாவை தவிர வந்து மற்ற சில நாடுகளில் வந்து பாண்டா கரடி இனம் வந்து பெரும்பாலும் அழிந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு வாழ்விடங்களை இழப்பது முக்கிய காரணமாக இருக்கிறது. அதாவது மற்ற விலங்குகள் போல வந்து பாண்டாக்களால் வந்து தங்களது உணவு முறைகளை வந்து மாற்றிக்கொண்டு வேறு வாழ்விடங்களில் வந்து வாழ முடியவில்லையா. காடு அழிக்கப்படும் போது இன்னொரு காட்டிற்கு இடம்பெயரும் வழிமுறைகளை வந்து அவை அறியவில்லைன்னு சொல்லப்படுகிறது. மூங்கில் காடுகள் தவிர வேறு காடுகளில் வசிக்கக்கூடிய அளவிற்கு அதற்கு வந்து பரிமாணங்கள் இல்லையா. அதாவது பொதுவாக மற்ற கரடிகளை போல வந்து பாண்டாக்கள் பல குட்டிகளை வந்து போட முடிகிறது இல்லையா. இவை ஒரு குட்டியை மட்டும்தான் நல்ல ஊட்டத்தோடு வந்து பெற்றெடுக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. தாய் பாண்டாவின் வந்து உடல்ல வந்து ஒரு குட்டியை சுமக்கும் அளவிற்கு தான் வந்து சக்தி இருக்கிறதா. ஒருவேளை இரு குட்டிகள் வந்து பிறந்தால் தாய் பாண்டா ஒரு குட்டியை கைவிடும் என்று சொல்லப்படுகிறது. பாண்டாவில் வந்து ஒரு சமயத்தில் ஒரு குட்டிக்கு பால் கொடுக்கும் அளவிற்கு தான் திறன் இருக்கிறதா. இன்னொரு குட்டிக்கு பால் போதாது, அவற்றுக்கு போதுமான வந்து ஊட்டச்சத்துக்களும் கிடையாதாம். எனவே இரண்டு குட்டிகளுக்கு உணவளிக்க இயலாமல் வந்து கைவிடும் நிலைமை வந்து அடைகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பாண்டாக்கள் தங்கள் துணையை தேர்ந்தெடுப்பதில் பார்த்தீங்கன்னா மிகவும் கவனமாக இருக்குமா. மனிதர்களால் வளர்க்கப்படும் பாண்டாவை மற்ற பாண்டா கரடிகள் வந்து ஏற்றுக்கொள்றது இல்லையா.
அந்த பாண்டாவை மற்ற பாண்டாக்கள் ஒன்று கூடி வந்து கொன்று விடும்னு சொல்லப்படுகிறது. பாண்டாக்களின் எண்ணிக்கையை வந்து உயர்த்த வந்து மற்ற விலங்குகள் வசிக்கும் காடுகளில் விடுவது முறையானதாகாதாம். மற்ற விலங்குகள் பாண்டாவை எளிதில் வந்து கொன்று விடுமாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாண்டாக்களை பாதுகாக்க அவற்றுக்கு வந்து சொல்லி ஒரு தனியான மூங்கில் காடுகள் வளர்க்கப்படணும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.